கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடந்த பதினோரு மாதங்கள் அன்பின் ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாய் நடத்தினார். அவருக்கு சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. இந்த பனிரெண்டாவது மாதமாகிய டிசம்பர் மாதத்திலும் ஆண்டவர் நம்மை மிகுந்த அக்கறையோடும் அதிசயத்தோடும் வழி நடத்துவார். வாக்குத்தத்தங்களில் உண்மை உள்ள தேவன் எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருந்து நம் கரத்தை பிடித்து பயப்படாதே என்று சொல்லி ஒரு தாய் தேற்றுவது போல நம்மை தேற்றி நடத்துவார். இந்த டிசம்பர் மாதத்திலும் ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நமக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாக தருகின்றார். எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி என்னை மீட்ட தூதனுமானவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. என் பேரும் என் பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு என்பவர்களின் பேரும் இவர்களுக்கு இடப்பட கடவது. பூமியில் இவர்கள் மிகுதியாய் பெருக கடவர்கள். அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்தில் நான்கு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்கள் அடங்கியிருக்கிறது. ஒன்று, எல்லா தீமைக்கும் நம்மை மீட்கிறவர். இந்த மாதத்துல எல்லா தீமைகளுக்கும் நம்மை மீட்டு நன்மையினால நம்மை முடிசூட்டி கிருபையினால நம்மை அலங்கரித்து நம் கரங்களை பிடித்து ஆண்டவர் நடத்தி செல்லுவார். கலங்காதிருங்கள். இரண்டாவது, நம்மை பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வதிக்கிறவர். நம்முடைய பரம தகப்பனின் பிள்ளைகள், அப்பா பிதாவே என்று அழைக்கும் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்ற பிள்ளைகள், நம்மை அவர் ஆசீர்வதிக்கிறார். இந்த மாதம் எந்தெந்த சூழ்நிலையில் ஆசீர்வாதத்தை இழந்தீர்களோ அந்த சூழ்நிலையில் இழந்து போன ஆசீர்வாதத்தை மீட்டு கொடுத்து உங்களை கட்டி எழுப்பி உங்களை ஆசீர்வாதமாய் ஆச்சரியமாய் அவர் ஒளிரச் செய்வார். சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். மூன்றாவதாய், வாக்குத்தத்தங்கள் நிறைந்த அர்த்தமுள்ள பெயரை ஈசாக்கு என்றும் யாக்கோபு என்றும் தமது பிள்ளைகளுக்கு தரிப்பிக்கிறார். ஆமென். நீங்கள் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்த பிள்ளைகள். உங்களுக்கு அவர் நல்ல பெயர்களை தரிப்பித்து அந்த பெயருக்கு ஏற்றபடி அர்த்தத்தின்படி ஆசீர்வாதத்தை அளவில்லாமல் அருளி செய்து உங்களை மகிழச் செய்வார். ஆமென். சோர்ந்து போகாதிருங்கள். நான்காவதாக, நீங்கள் மிகுதியாய் பெருகுவீர்கள். இந்த மாதம் ஆசீர்வாதம் பெருகும், அப்பாவுடைய அன்பு பெருகும், அவருடைய சமாதானம் பெருகும், அவருடைய வெளிச்சம் பெருகும், அவருடைய கிருபை பெருகும், ஆவிக்குரிய வரங்கள் பெருகும், ஆவிக்குரிய கனிகள் பெருகும். இந்த மாதத்திலே கடந்த பதினோரு மாதமும் அனுபவிக்காத ஆழமான அற்புதமான சுகங்களையும் சேமங்களையும் செழிப்புகளையும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனுபவிப்பீர்கள். நீங்கள் பெருகுவீர்கள். ஒரு பெருக்கத்தோட அடுத்த ஆண்டிலே காலடி எடுத்து வைப்பீர்கள். ஆமென். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நான்கு வாக்குத்தத்தங்களையும் உங்களுக்கு தந்து இந்த மாதம் உங்களை விசேஷமாய் வழிநடத்தி செல்லுவார். சோர்ந்து போக வேண்டாம். ஒருவேளை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், துவண்டு போயிருக்கலாம். இல்லை, இப்பொழுதே இந்த வாக்குத்தத்தத்தை வெளிப்படுத்துகிற கர்த்தர் உங்கள் கரங்களை பிடித்து பயப்படாதே என்று சொல்லி உங்களை தேற்றுகிறார், உங்களை ஆற்றுகிறார், மார்போடு அணைக்கிறார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுதும் கூட என்னோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு மக்களுக்காய் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறேன். பல்வேறு பாரங்களோடு, பல்வேறு பிரச்சனைகளோடு, பலவிதமான தோல்விகளோடு உம்மை நோக்கி பார்க்கிற இந்த பிள்ளைகள் மேல இப்பொழுது மனதுருகுவீராக.
ஆசீர்வாதத்தின் கரம் இப்பொழுது அமருவதாக, வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதாக, பெருக வைப்பீராக. இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் அக்கினி வல்லமை ஜெபத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நிரப்புகிறது, தொடுகிறது. கண்ணீர் துடைக்கப்படுகிறது, துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறது. கொடிய வியாதிகள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறைகிறது. கர்ப்பத்தின் கனி உண்டாவதற்காய் ஸ்தோத்திரம். திருமண தடைகள் மாறுவதற்காய் ஸ்தோத்திரம். வியாபாரத்திலே ஆசீர்வாதங்கள் வெளிப்படுவதாக, குடும்ப வாழ்க்கையிலே தேவனுடைய பிரசன்னம் வெளிப்படுவதாக, ஊழிய பாதையிலே தேவனுடைய ஆசீர்வாதம் வெளிப்படுவதாக. மிகுதியாய் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பெருகுகிறார்கள் அப்பா, வளருகிறார்கள் ஆண்டவரே, ஜொலிக்கிறார்கள் ஆண்டவரே, அதற்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தில் பங்கெடுத்திருக்கிற எல்லார் மேலும் உம்முடைய பிரசன்ன மழை இறங்குகிறது, ஆசீர்வாதமான மழை இறங்குகிறது, அபிஷேக மழை இறங்குகிறது. அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.